கோவை ஒன்றிய நிதிநிலை பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிப்பு. கோவையில் இடதுசாரிகள் நடத்திய மறியல் போராட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது. ஒன்றிய நிதிநிலை பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதாக கூறி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மாணவர்கள் சங்க அமைப்பினர் சார்பில் தமிழகம் முழுவதும் மறியல் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி கோவை பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சி பி எம் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன், சி பி ஐ மாநில செயலாளர் உறுப்பினர் முத்தரசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் அமர்ந்து ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து வாகனத்தில் அழைத்து சென்றனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் பேசுகையில், ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இன்று மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. கேரளா வயநாட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் கேரளா மக்களுக்கு செய்வோம். இந்த நிதிநிலை அறிக்கை என்பது ஒட்டுமொத்த தேசத்திற்கான அறிக்கை அல்ல. ஆண்டு பட்ஜெட் என்பது அனைத்து மாநிலங்களுடைய தேவைகளை அறிந்து பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதற்கு மாறாக மோடி அரசு தங்களுடைய ஆட்சி மற்றும் நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தமிழ்நாடு மற்றும் கேரளா உள்ளிட்ட பல மாநிலம் புறக்கணிக்கப்பட்டுள்ள நிலையில் பீகார் மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட இரண்டு மாநிலங்களுக்கு மட்டும் அதிக நிதியை ஒதுக்கியுள்ளனர். இவர்கள் ஆதரிக்கும் காரணத்தினால் மட்டும் அதிக நிதியை ஒதுக்கியுள்ளனர். ஜிஎஸ்டி உள்ளிட்ட ஏராளமான வரியை செலுத்திக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முற்றிலுமாக புற புறக்கணிக்கப்பட்டுள்ளது. எந்த பட்ஜெட்டிலும் இப்படி ஒரு மாநிலம் புறக்கணிக்கப்பட்டது கிடையாது. இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு முழுவதும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. விவசாய விளைபொருட்களுக்கு விலை நிர்ணயம் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதி குறித்து இந்த பட்ஜெட்டில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதானி அம்பானி குடும்பங்கள் மேலும் மேலும் வளர்வதற்குரிய இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது. இந்த பட்ஜெட்டை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டிற்கு எதிரான பட்ஜெட் இது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் சி பி எம் ஜி ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஒன்றிய அரசின் அலுவலகம் முன்பு இன்று போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசை பெருந்தலை பொறுத்தவரை ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து தன்னுடைய பெண்ணுக்கு மணவிழா நடத்திய அம்பானி அதானிக்கு ஆதரவாகவும் அவர்களுக்கு சலுகை அளிக்கக்கூடிய விதமாகவும் தான் மோடி அரசின் பட்ஜெட் இருந்துள்ளது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிப்பதற்கோ, நலிந்து வரும் விவசாயத்தை கா பாதுகாப்பதற்கோ, சிறு குறு தொழில்களை பாதுகாப்பதற்கோ, விலைவாசி உயர்வால் கஷ்டப்படும் மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கோ இந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் அறுபதாயிரம் பேருக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் காவல்துறை வேலைக்காக அப்ளை செய்துள்ளனர். இதுவே நாடு முழுவதும் வேலை இல்லாமல் வாழக்கூடிய இளைஞர்கள் எந்த அளவுக்கு அதிகமாக உள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த சூழலில் வேலைவாய்ப்பு அதிகரிப்பதற்கு இந்த பட்ஜெட்டில் இடம் பெறவில்லை. ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு எதிராகவும் முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் இருக்கக்கூடிய பட்ஜெட்டுக்கு எதிராக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அரசியல் அமைப்பு சட்டத்தின் முக்கிய கோட்பாடான கூட்டாட்சியில் பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு என்பது முற்றிலும் மறுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் சி பத்மநாபன் உள்ளிட்ட மாவட்ட மற்றும் இடைநிலை குழுக்கள், இடைக்குழு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
மறியல் போர், மறியல் போர், இடதுசாரி கட்சிகளின்
மறியல், மறியல் போர். இடதுசாரி கட்சிகளின்
மக்களை காக்கும் மறியல் போர்,
மக்களை காக்கும் மறியல். நீங்க முன்னால போங்க, நான் பத்மநாபன் வந்துடுறேன்.
அரசே, அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே. பாருங்க, உள்ள உள்ள சார் கரெக்டா அடிச்சு விட்டுருங்க உள்ள. நீங்க போங்க, நீங்க போங்க.
இடதுசாரி கட்சிகளின் சார்பில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதிநிலை அறிக்கையை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாபெரும் மறியல் போராட்டம் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக இங்கே கோவையிலும் இந்த மறியல் போராட்டம் நடைபெறுகிற சூழலில் நாங்கள் முதலில் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு பெரும் கொடும் துயரமான அந்த சம்பவத்தில் நிகழ்வில் நூற்றுக்கணக்கான மக்கள், அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களின் இயக்கங்களின் சார்பில் ஆழ்ந்த அனுதாபத்தை, இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களது பிரிவால் வாடுகிற குடும்பத்தாருக்கு, கேரள மக்களுக்கும் ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் வயநாடு பகுதி மக்களுக்கு, கேரள மக்களுக்கு வழங்குவோம் என்பதை முதலில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்றிய அரசு சமர்ப்பித்திருக்கிற நிதிநிலை அறிக்கை என்பது ஒட்டுமொத்த தேசத்திற்கான அறிக்கை அல்ல.
ஆண்டு பட்ஜெட் என்று குறிப்பிடுகிற பொழுது அனைத்து மாநிலங்களுடைய தேவைகளையும் அறிந்து அதற்கேற்ற வகையில் பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக மோடி அரசாங்கம் தனது ஆட்சியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதுவரையில் இல்லாத வகையில் தமிழ்நாடு உட்பட கேரளா உட்பட பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இரண்டு மாநிலங்களுக்கு மட்டும் தங்களை ஆதரிக்கக்கூடிய பீகார் மற்றும் ஆந்திரா மாநிலங்களுக்கு மட்டும் அதிக நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். ஆந்திராவிற்கோ பீகாருக்கோ நிதி ஒதுக்கக்கூடாது என்பது அல்ல எங்களது பிரச்சனை. மாறாக அவர்கள் இருவரும் ஆதரிக்கிற காரணத்தினால்தான் மைனாரிட்டி மோடி அரசாங்கம் தப்பிக்க முடியும் என்கிற சூழலில் அந்த இரண்டு மாநிலங்களுக்கும் ஏராளமான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஜிஎஸ்டி வரியின் மூலமாக ஏராளமான வரியை செலுத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையில் எந்த பட்ஜெட்டிலும் இப்படி ஒரு மாநிலம் புறக்கணிக்கப்பட்ட வரலாறு என்பது கிடையவே கிடையாது. அதற்கு மாறாக இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கேரளம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் யாருக்கு சலுகை வழங்க வேண்டுமோ, நாட்டில் வாழுகிற மக்களில் பெரும்பகுதி மக்கள் விவசாயிகள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மிக முக்கியமான வாக்குறுதி, மோடி சர்க்கார் கொடுத்த வாக்குறுதி என்பது விவசாய விளைபொருளுக்கு, உற்பத்தி பொருளுக்கு விலை நிர்ணய சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என்கிற வாக்குறுதி. அது குறித்து இந்த பட்ஜெட்டில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதற்கு மாறாக அதானி, அம்பானி போன்ற குடும்பங்கள் மேலும் மேலும் வளர்வதற்குரிய வகையில் இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. இத்தகைய பட்ஜெட்டை இடதுசாரிகள் கட்சிகளின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிப்பது மட்டுமல்ல, இது நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டிற்கு எதிரான பட்ஜெட் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் கண்டித்திருக்கின்றன. எங்களது இயக்கங்களும் தொடர்ந்து கண்டித்திருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு இந்த மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் இதற்கான போராட்டத்தை மேலும் தீவிரமாக மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா, மைக் போடு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் ஆகிய இடதுசாரி கட்சிகளின் சார்பாக இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அரசு அலுவலகங்கள் முன்னால் ஒன்றிய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை எதிர்த்து மகத்தான இந்த மறியல் போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து தன்னுடைய பெண்ணுக்கு மணவிழா நடத்திய அம்பானி, அதானி போன்றவர்களுக்கு ஆதரவாகத்தான், அவர்களுக்கு சலுகை அளிக்கக்கூடிய அடிப்படையில் தான் மோடி அரசாங்கத்தினுடைய பட்ஜெட் என்பது உள்ளது. குறிப்பாக வேலையில்லாமல் வாடக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அளிப்பதற்கோ, நலிந்து வரும் விவசாயத்தை பாதுகாப்பதற்கோ, நலிந்து வரும் சிறு குறு தொழில்களை பாதுகாப்பதற்கோ, விலைவாசிகளால் பாடுபட வா விலைவாசிகளால் பாடு க கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கோ இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கீடு என்பது கிடையாது. உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் அறுபதாயிரம் போலீஸ் இடத்திற்கு காலி உள்ளது என்று அங்கே மனுஷ மனுஷ ஆள் ஆள் சேர்க்க முயற்சித்த போது வேக்கன்சி அறுபதாயிரம் பேர், ஆனால் நாற்பத்தேழு லட்சம் பேர் அந்த கான்ஸ்டபிள் வேலைக்காக உத்தரப்பிரதேச மனு செஞ்சுருக்காங்கன்னா, இதுவே நாடு முழுவதும் வேலையில்லாமல் வாடக்கூடிய அவர்களின் எண்ணிக்கை என்பது எந்த அளவுக்கு அதிகமாக உள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இத்தகைய சூழலில் கூட வேலைவாய்ப்பு அதிகரிப்பதற்கோ அல்லது விலைவாசியை குறைப்பதற்கோ இந்த பட்ஜெட்டில் எந்த நிதி ஒதுக்கீடும் கிடையாது. குறிப்பாக நடுத்தர மக்களுக்கு கூட அவர்கள் ஏற்கனவே அளித்து அளிக்கப்பட்ட ஒரு சலுகையும் பறிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஏழை மக்களுக்கு எதிராக, ஏழை ஏழை மக்களுக்கு எதிராக, நடுத்தர மக்களுக்கு எதிராக, முதலாளிகளுக்கு ஆதரவாக போட்டிருக்கிற மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை எதிர்த்து இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்து குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தோட முக்கியமான கோட்பாடு என்பது கூட்டாட்சி. இங்கே திரு முத்தரசு அழகாக விளக்கி இருக்கிறார். இந்த கூட்டாட்சி கோட்பாடு நிதி ஒதுக்கீடு நிதி ஒதுக்கீடு இல்லை. குறிப்பாக பாஜக ஆளாத மற்ற மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற பல்வேறு மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு என்பது முற்றாக மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவான பட்ஜெட் மட்டுமல்ல, எதிர்க்கட்சி ஆளுக்கள் வஞ்சிக்கக்கூடிய இந்த பட்ஜெட்டை எதிர்த்து மகத்தான மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.